மேஷராசி அன்பர்களே, இன்னைக்கு நீங்கள் பேசுறதெல்லாம் கொஞ்சம் கவனமாக பேசுங்க. அப்படின்னாலே எந்த பிரச்சனையும் வராது. நீங்கள் பேச்சு கவனமாக இருந்தால் நீங்கள் நல்லா இருக்கும். இன்னைக்குள்ள ராசியான நிறம் கடும் சிவப்பு நிறம். ரிஷபராசி அன்பர்களே, நீங்கள் எதுவும் இப்போ வந்து கவர்மெண்ட் ஜாப்பில் இருக்கீங்க, இல்லை சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாப்லையோ இல்லை ஸ்டேட் கவர்மெண்ட் ஜாப்பில் இருக்கீங்கன்னா உங்களுக்கு நல்லா இருக்கும். இது பணம் புழக்கத்துக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. அதே மட்டும் எப்படின்னா இன்னைக்கு வந்து பாடி ஹீட் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால எண்ணெய் தேய்ச்சி வந்து குளிங்க. அதே மட்டும் வந்து உடம்புல கட்டியாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இன்னைக்குள்ள நிறம் மஞ்சள் நிறம். ராசி நண்பர்களே, நீங்கள் இன்னைக்கு உங்கள் வாழ்க்கையும் பார்ப்பீங்க, அடுத்தவங்க வாழ்க்கையும் பார்ப்பீங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் வாழ்க்கை அவங்க வாழ்க்கை எப்படி இருக்கு என்னன்னு சொல்லிட்டு பார்ப்பீங்க. இன்னைக்கு நட்பு வட்டாரம் உங்களுக்கு கூடும். மற்றபடி அவங்கள்ட்ட வந்து ஜாலியாக ஃபன்னாக பேசிட்டு இன்னைக்கு ஜாலியாக இருக்கும் உங்களுக்கு நாள். இன்னைக்கு கவலை இருக்காது. இன்னைக்குள்ள ராசியான நிறம் கருஞ்சிவப்பு நிறம். கடக ராசி அன்பர்களே, இன்னைக்கு எப்படின்னா உங்கள் வீட்டில் அண்ணன் தம்பி தங்கச்சி அவங்க மூலமாக செலவு வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதை விட நீங்கள் கொஞ்சம் கவனம் கணவன் மனைவியாக இருப்பீங்கன்னா ஈவினிங்க்கு மேலே ஆச்சு சண்டை வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் பார்த்து பேசுங்க. மற்றபடி உங்களுக்கு அதோட வீட்டில் உள்ள பழைய பாத்திரம், மிக்சி, கிரைண்டர் அதெல்லாம் வந்து செலவாகிறதுக்கான வாய்ப்பும் அதிகமாக இருக்குது. அதான் பார்த்தேன். இன்னைக்கு ராசியான மஞ்சள் நிறம். சிம்ம ராசி நண்பர்களே, இன்னைக்கு உங்கள் குடும்பத்தில் குதூகலமாக இருப்பீங்க நீங்கள். அதை மட்டும் குடும்பத்தில் ஃபங்க்ஷன் பார்ட்டி எல்லாம் நடத்துவீங்க. அதனால ஒரே ஜாலியாக ஆராதனை பண்ணிட்டு நீ ஃபுல்லாக செம்ம ஜாலியாக இருப்பீங்க. அதனால செலவாகும். மற்றபடி நீ வேஸ்ட் செலவு ஒன்றும் ஆகாது. நீ பார்ட்டி போய் அது மாதிரி பண்ணாலும் செலவாகும். இன்னைக்குள்ள ராசி நிறம் இளம் பச்சை நிறம். கன்னி ராசி அன்பர்களே, இன்னைக்கு உங்க முன்னாடி ஒருத்தர் பின்னாடி பேசுவாங்க. அது இன்னைக்கு உங்க வந்து காலில் விழும். அதனால அது வந்து யார் யாரும் இன்னைக்கு கண்டுபிடிச்சிருவீங்க. அதை மட்டும் உங்க மனசு நிம்மதியா இருக்கும். எப்படின்னா நம்ம மனசுக்கு நம்ம நேர்மையா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பீங்க. அதனால எதுக்காகவும் எங்கேயும் யாருக்காகவும் நீ கவலைப்படையோ இல்லை நீ வருத்தப்படவோ நீ மாட்டீங்க. நீ வந்து உங்க லைஃப் ஸ்டைல மாறிடும். இன்னைக்குள்ள ராசியான நிறம் மஞ்சள் நிறம். துலாம் ராசி அன்பர்களே, நீங்க இன்னைக்கு பெரிய பெரிய ஆள்லாம் சந்திப்பீங்க. இல்லை அவங்க உங்களுக்கு வந்து கால் பண்ணியோ இல்லை உங்களை பார்த்து வந்து கூப்பிடுவாங்க. அவங்க மூலமா நீங்க பெரிய லாபம் அடைவீங்க. வந்து ப்ராஜெக்ட் இல்லை பிஸ்னஸ் அதை பற்றி பேசுவாங்க. அது அட்வான்ஸ் கொடுக்கலாம். அப்புறம் உங்க அருள், தெய்வ அருள் இன்னைக்கு வந்து பரிபூரணமா இருக்கு. இன்னைக்குள்ள ராசியான நிறம் பச்சை நிறம். விருச்சிக ராசி அன்பர்களே, இன்னைக்கு நீங்க உங்க மனசுக்கு உண்மையா இருப்பீங்க. பேசுறவங்க இல்லை போறாங்கன்னா நீங்க ஏதோ தப்பா பண்ணிருக்கீங்க அப்படிங்கிற மட்டும் தான் உங்க மனசு தோணும். அதுக்கு காரணம் உங்க உடம்பு ஹீட்டு. ஹீட்டு இருக்கனால கோவம் வருது. அதனால நீங்க என்ன பண்றீங்கன்னா இளநீர் பாயசம் இல்லை நீர் மோர் இல்லை குளிச்ச ஐட்டம் என்னென்ன இருக்கோ அதெல்லாம் சாப்பிட்டுக்கலாம். ஏன்னா டெய்லியுமே எடுத்துட்டீங்கன்னா உங்க கோவம் குறையும். அப்படி பண்ணீங்கனாலே எந்த கோவம் எதுவும் இருக்காது. இன்னைக்குள்ள ராசியான நிறம் வெள்ளை நிறம். தனுஷ் ராசி அன்பர்களே, இன்னைக்கு உங்க குழந்தை தான் உங்களுக்கு இன்னைக்கு பிரச்சனை. நீங்க அவங்கள மிரட்டியோ இல்லை ஊட்டியோ சாப்பிட வைக்கலாம், பேச வைக்கலாம். அவங்க நீங்க இன்னைக்கு வெளில அழைச்சிட்டு போகலாம், இல்லை ஊர் சுற்றி காமிக்கலாம், இல்லை பிடிச்ச பொருள் வாங்கி தரலாம். ஏன்னா இன்னைக்கு குழந்தை தான் வந்து உங்க உலகம் அப்படின்னு சொல்லிட்டு உங்க மைண்ட் செட்டே இருக்கும். அதனால வந்து இன்னைக்கு ஃபுல்லாக வந்து குழந்தை தான் டே ஃபுல்லாக கழிப்பீங்க. இன்னைக்குள்ள நிறம் பச்சை நிறம். மகர ராசி அன்பர்களே, இன்னைக்கு நீங்க கோவத்தை தவிர்க்கணும். அதுக்கு சாப்பாட்டு முறை நீங்க தயிர் சாதம் இல்லை லெமன் சாதம் புளி சாதம் அப்படி வந்து சாப்பிடணும். ஏன்னா காரம் கம்மியாக இருந்தால் கோவம் குறையும். இல்லை உப்பையும் கொஞ்சம் குறைச்சிக்கலாம். ஏன்னா குழந்தைங்களை ஏதாச்சும் ஆசையாக வந்து பேச வரும், விளையாட வரும், அதுக்கே நீ குழந்தைகிட்ட கடுப்பெடுப்பீங்க. அதை மட்டும் பார்த்துக்கோங்க. நீங்க சாப்பாடு முறை மாற்றிட்டீங்கன்னா இன்னைக்கு நல்லா இருக்கும். இன்னைக்குள்ள நிறம் நீல நிறம். கும்ப ராசி அன்பர்களே, இன்னைக்கு ஃபேமிலியோட டைம் வந்து ஸ்பெண்ட் பண்ணுவீங்க.
நீங்கள் இப்போ வந்து நீண்ட நாள் எதிர்பார்த்து இருந்த கடன் அதெல்லாம் வந்து இதாகும், கழியும். அப்புறம் வீடு, மனை, அந்த கிரக விவசாயம் பண்ணுவீங்க நீங்கள். இன்னைக்குள்ள நிறம் வெள்ளை நிறம். மீன ராசி நண்பர்களே, இன்னைக்கு உங்களுக்கு நாள் நல்லா இருக்கும். நீங்கள் வீட்டை வந்து பத்திரமா பார்த்துப்பீங்க. வீட்டில் உள்ள பொருளை வந்து மாற்றுவீங்க. இங்கே உள்ளவங்க அங்கே உள்ளவங்க நம்ம வீட்டை சுத்தம் பண்ணணும், அதே மாதிரி தான் இருப்பீங்க. இல்லை புது வீடு வாங்குவீங்க, இல்லை கிரக விவசாயம் பண்ணுவீங்க. இன்னைக்குள்ள ராசியான நிறம் கரும்பச்சை நிறம். நன்றி.